கொடுத்து வைத்திருக்கிறேன். கேட்பதற்கு நீங்களும் கொடுப்பனை, உங்களுடைய முன்வினை பயன் நன்றாக இருக்கிறது. சரியை அப்படின்னா ஒழுக்கத்தை கடைபிடித்து ஒழுங்குமுறையை உருவாக்குவது. சாமி தானே கும்பிட்டுக்கலாம், எந்திரிக்கும் போது கும்பிட்டுக்கிறேன், அந்த இப்படியே உட்காந்த இடத்துலயே கும்பிட்டுக்கிறேன், இந்த பெட் காஃபி நான் குடிப்பேன், எந்திரிச்சாதான் குடிப்பேன், இதெல்லாம் என்ன பழக்கம்? எந்திரிக்கிறோம், பல்லு விளக்கணும், டாய்லெட் போகணும், குளிக்கணும், இறைவனை தொழணும், அப்புறம் உணவு எடுத்து பாருங்க. அந்த உணவின் ஜீவசக்தி, உயிர் சக்தி உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அதுலேயும் நுட்பம் உண்டு. ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு வேளைக்கும் இந்தந்த உணவை நீங்க எடுக்கணும்னு ஒரு நியதியை கடைபிடிச்சு பாருங்க. என் கூட படிச்சவெல்லாம் பாத்தீங்கன்னா வேற வேற ரூபத்துல இருக்கிறான். இங்கெல்லாம் பிளே கிரவுண்டெல்லாம் ஆயிட்டான். இன்னும் அவனாலேயே குனிஞ்சு அவன் பாதத்தை பார்க்க முடியாது, அந்த மாதிரிலாம் இருக்கானுங்க. நான் ஒன்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்லாம் சாப்பிடல, பெரியவங்க சொன்ன இயல்பான முறையை தான் பின்பற்றி கொண்டு வருகிறேன். அப்போ எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவை எடுத்துக்கணும். இப்ப சாஸ்திரப்படி என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? மணி மந்திரம் ஔஷதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா மணின்னு சொல்லும் போது ஒரு விஷயம் நானும் இதுல மறந்துட்டேன். இப்போ அவரவர் சமய நெறிக்கு உட்பட்டு இது மணியை சேர்ந்தது. இது மோதிரம் கூட போட்டிருக்கேன், அந்தந்த கான்செப்ட் படி கோட்பாடு படி போட்டிருக்கேன். இந்த ரத்தின கற்களை அணிய வேண்டும், அல்லது ருத்ராட்சம், துளசி மாலை, ஸ்படிக மாலை, நீங்க எதை வேணாலும் அணிஞ்சிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். அல்லது தகுந்த ஆன்மீக ஜோதிட அன்பர்களுடைய வழிகாட்டுதல் படி நீங்க அணிஞ்சிக்கலாம். இது மணி என்ற தத்துவம். மந்திரம் உங்களுக்கே தெரியும். இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. உங்களுடைய குல வழக்க ரீதியில, குலதெய்வ ரீதியில ஸ்லோகம் சொல்றது. இன்னொன்று, உங்களுக்கு ஒரு தெய்வம் பிடிச்சிருக்கும். ஆரம்பத்திலேயே சொன்னேன், அதுதான் ஸ்மார்த்த நெறி அப்படின்னு. அது உங்கள் ஜாதகமே குறிகாட்டும். இஷ்ட தெய்வம் அப்படின்னு ஒரு நெறிமுறை உண்டு. உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குதோ அதை நீங்க வணங்கலாம். அதற்கு உங்களுக்கு இந்து மதம் சுதந்திரம் கொடுத்திருக்கிறது. அடுத்தவர்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது. இப்போ நீலமேக சஞ்சீவராய பெருமாள் எங்க குலதெய்வம், நாம தான் போட்டுட்டு இருக்கணும். ஆனாலும் பட்டை போட்டு குங்குமம் வச்சுட்டு வரேன். ஹரியும் ஹரனும் ஒன்றே அப்படின்னு பெரியவங்க சொன்னதை அப்படியே பின்பற்றிக்கிட்டு வரேன். சிவனை பிடிக்கிறது கும்பிட்றேன். ஏன்னா இந்த பதிகத்தை வந்து எனக்கு பெருமாள் கூட கொடுக்கல, ஐயா தான் கொடுத்தாரு. ஆனா இவ்வளவுதான் கொடுத்தாரா, இதுக்கு மேலே இருக்கான்னு யாருமே கேட்கல. நான் முதல் 4-5 வரி தான் சொன்னேன், இதுக்கு மேல கொடுக்கலையா அப்படின்னு யாருமே கேட்கல. கொடுத்துருக்காரு, அதையும் சொல்றேன் நான்.
இந்த கோவில் உழவார பணிகள் செய்வதெல்லாம் சரியை நெறியில் அடங்கும். நம்ம வீட்டை எப்படி சுத்தமா வச்சுக்கிறோம், நம்மளை எப்படி சுத்தமா வச்சுக்கிறோம், சுத்தம் என்பதை கடைபிடிக்க வேண்டி வலியுறுத்தக்கூடிய ஒரு நெறி சரியை நெறி. அதாவது தொண்டு தோழமைன்னு சொல்றோம் இல்லையா, அதோட முக்கிய கோட்பாடு இந்த சரியை நெறி. அடுத்தது கிரியை. இதை இதை இப்படி இப்படி இந்தந்த நேரத்துல பண்ணணும். இப்போ கோவிலுக்கு போனோம்னா என்ன பண்ணுவாங்க? ஆரத்தி காமிப்பாங்க. அந்த ஆரத்திலையுமே எத்தனை வகை ஆரத்தி காமிக்கிறாங்கன்னு யாராவது சொல்ல முடியுமா? 16 விதமான ஆரத்தி உண்டு. அதுக்கு பேர் சோடச ஆரத்தின்னு சொல்லுவாங்க. ஆனா எத்தனை பேர் அதை எண்ணி பார்த்துருக்கிறீங்கன்னு தெரியல. இனிமே போனா எண்ணி பாருங்க. அந்த அபிஷேகம் போது 16 விதமான ஆரத்தி காண்பிக்கப்படுகிறதா? அதுக்கு சாஸ்திரம் சொல்லி இருக்கிற தத்துவம் என்னன்னா சோடச ஆரத்தி அப்படின்னு பேரு. விநாயகர்ல கூட வந்து சோடச கணபதினு இருக்கு. அதாவது 16 பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க இல்லையா, எல்லாம் இந்த தத்துவப்படிதான் ஐயா. சரி.